அல்ஹம்துலில்லாஹ். அன்பும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த 49வது சூறாவான சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் கூறக்கூடிய 5 அறிவுரைகளை இதற்கு முன்னால் நாம் அறிந்திருக்கின்றோம். நேற்றைய தினம் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகிற காரணத்தினால் பயான் நடைபெறவில்லை. நேற்றைய முன்தினத்திலே ஐந்தாவது அறிவுரையாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள், நீங்கள் தான் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணுமே தவிர லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீர் மினல் அம்ரி லஅனித்தும், அவர் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் சிரமத்துக்குள்ளாவீர்கள், அதனால நீங்க சொல்றதை கேட்கணும் என்பதாக பெருமானார் அவர்கள் நீங்க சொல்றதை கேட்க வேண்டும் என்பதாக நீங்கள் நினைக்காதீர்கள். மாறாக பெருமானார் அவர்கள் என்ன கூறுகின்றார்களோ என்ன விரும்புகிறார்களோ நடந்து கொள்ளுங்கள் என்ற அறிவுரையை நாம் நேற்றைய முன்தினம் அறிந்திருக்கின்றோம். இந்த சூறாவிலே சொல்லப்படுகின்ற ஆறாவது அறிவுரை என்னவென்றால், இன்னமல் முஃமினூன இஹ்வா ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன். இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்களே, எனவே உங்களுடைய இரு சகோதரருக்கிடையிலே சமரசம் செய்து வையுங்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், நீங்கள் கருணை காட்டப்படலாம் என்பது இந்த வசனத்தின் பொருளாகும். அதாவது அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு இரண்டு விஷயங்களை கூறுகின்றார். முதல் விஷயம் என்னவென்றால், கலிமா சொன்ன அனைவரும் சகோதரர்கள், ஈமானுடைய அனைவரும் சகோதரர், நம் உடன் பிறந்தவர்கள்தான் சகோதரர் என்பதாகவோ அல்லது ஒன்றுவிட்ட சகோதரர் என்பதாக சிலரை நாம் சொல்லுவோம். சிறிய தந்தை பெரிய தந்தையினுடைய மகனுடைய சகோதரர் என்பதாக சொல்லுவோம். இவர்கள் மட்டும்தான் சகோதரர் என்பது கிடையாது. மாறாக கலிமா சொன்ன அனைவருமே சகோதரர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகின்றான். பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரராக இருக்கின்றார். லா யழ்லிமுஹு, அந்த முஸ்லிமுக்கு நீ அநியாயம் செய்யக்கூடாது, அந்த முஸ்லிமுக்கு நீங்கள் யாரும் அநியாயம் செய்யக்கூடாது. அதுபோன்று அவன் அநியாயம் செய்யப்படுகிற நேரத்தில் இதை பார்த்து கொண்டு விட்டுவிடவும் கூடாது பெருமானார் சொல்வார். இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய முதலாவது செய்தி என்னவென்றால், கலிமா சொன்ன அனைவரும் சகோதரர்கள் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அதாவது அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு என்ன செய்ய வேண்டும்? உதவியாளராக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஃபி அவுனில் அப்து மா கான அப்து ஃபி அவுனி அஹி. பெருமானார் சொல்வாங்க, உன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம் அல்லாஹ் உனக்கு உதவி செய்கின்றார். இரண்டாவது ஹதீஸ்ல சொல்வாங்க, மன் நஃபஸ அல் முஸ்லிமின் குர்பத்தமில் குரபி துன்யா நஃபஸ அல்லாஹு குர்பத்தமில் குரபில் யௌமில் கியாமா. யார் ஒரு முஸ்லிமுடைய ஒரு உலகத்தின் கஷ்டத்திலிருந்து ஒரு கஷ்டத்தை நீக்குகின்றாரோ அவருடைய மறுமையின் கஷ்டத்திலிருந்து ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குகின்றார். யார் ஒரு முஸ்லிமுடைய இந்த உலகத்தின் குறையை மறைக்கின்றாரோ அல்லாஹு தாலா அவருடைய மறுமையின் குறையிலிருந்து ஒரு குறையை அல்லாஹு தாலா மறைக்கின்றார் என்பதாக சொல்லிவிட்டு பெருமானார் சிவாக்கு சொல்வார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப பொதுவாகவே முஸ்லிம்கள் இணக்கமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு பெருமானார் சொல்வாங்க, அல் மூமின் லில் மூமின் கல் புனியான் யஷுத்து பாதுகு பாதா. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு எவ்வளவு இணக்கமாக இருக்கிறது சொன்னால் கட்டிடத்தை போல இருக்க வேண்டும். எப்படி சிலது சிலதோடு சேர்ந்திருக்கின்றதோ அதுபோன்று இணக்கமாக இருக்கவா பெருமானார் சொல்வார். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஒரு உடமை போல இருக்க வேண்டும். பெருமானார் சொல்வாங்க, மசல் மூமின ஃபி தவாதுஹி வ தராஹிமிஹி வ தஆதுஃபி கமசலில் ஜஸத். அன்பின் விஷயத்திலே, இரக்கத்தின் விஷயத்திலே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு எப்படி இருக்கிறது? இந்த உடமை போல் இருக்க வேண்டும். இந்த உடம்பிலே எப்படி ஒரு உறுப்புக்கு ஒரு நோவு ஏற்பட்டால், ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் எப்படி எல்லாம் சேர்ந்து பாடுபடுகின்றதோ, எல்லாம் சேர்ந்து கவலைப்படுகின்றதோ, அதுபோன்று ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்திலே அனைவரும் கஷ்டப்பட வேண்டும், அதை பங்கெடுக்க வேண்டும், அதை நீக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதனால் பெருமானார் இப்படி சொல்வார்கள், நிறைவாக இருக்கின்ற ஒரு மூமினுக்காக நீங்கள் துவா செய்கிற நேரத்திலே அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றார். அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறார்? ஆமீன் என்பதாக கூறுகிறார். வலக்க மிஸ்ரு, பிறருக்கு எதை நீ கேட்டாயோ அதை அல்லாஹ் உனக்கு தருவாரா என்று அந்த வானவர் துவா செய்வதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அதாவது சொல்லக்கூடிய முதலாவது செய்தி என்னவென்றால், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு எல்லா காலத்திலுமே பக்கபலமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதுக்காக வேண்டி ஒரு தவறுக்கு உடந்தையாக இருக்கின்ற அர்த்தம் அல்ல. அவர் செய்யக்கூடிய தவறுக்கு பாவத்துக்கு உடந்தையாக இருக்கிறது தேவையில்லை. அல்லாஹ் இதை கூட சொல்வார், தாவனு பிர்ரி வ தக்வா வலா தாவனு இஸ்மி வல் உதுவான். அதாவது இறையச்சத்துக்கும் நன்மைக்கும் நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருங்கள். இறையச்சத்துக்கும் அவர் செய்கின்ற ஒரு நல்ல காரியத்துக்கும் உதவியாக இருங்கள். அதே நேரத்திலே அவர் ஒரு பாவம் செய்கிறார் என்றாலோ அல்லது மற்ற மக்களுக்கு அநீதி இழைக்கிறார் என்றாலோ அப்ப பக்கபலமா இருக்கிறது, அப்ப ஜாகிரா போறதுங்கிறது தேவையில்லை. அவர் செய்யறது அநியாயம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா என்ன செய்யணும்? குறைந்தபட்சம் எதிர்த்து குரலாறு கொடுக்க வேண்டும். அவர் செய்யறாங்க செய்யல, நம்ம ஜும்மாவில சொன்னோம் இல்லையா, என்ன பத்து உதவி சொன்னோம் இல்லையா, குறைஞ்சபட்சம் நம்ம என்ன செய்ய எதிர்த்து குரலாத கொடுக்கணும். அவங்க செய்யறாங்க செய்யாம தொலைறாங்க, அதனுடைய பாவத்தை அவங்க அனுபவிப்பாங்க. ஆனா அதே நேரத்தில் வந்துட்டு அல்லாஹ்வுடைய சொத்துக்களை கை வச்சவர் உட்பட்ட சரித்திரம் எல்லாம் கிடையாது. ஒன்னு அல்லாஹ் நிகழ்காலத்தில் அழிப்பான், இல்லையா வருங்காலத்தில் அழிப்பான். ஆனா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் என்ன செய்கிறார், ஒரு நல்லது செய்கிறார் என்றால் அவருக்கு துணையாக இருக்க வேண்டும். அப்ப முதலாவது செய்தி என்னவென்றால், இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர் என்பது ஒன்று. இரண்டாவது அல்லாஹ் கூறுகிறார், ஃபாஸ்லிஹு பைன அகவைக்கும், உங்களுடைய சகோதரருக்கு இடையிலே ஏதாவது சிரமம், அதாவது பிரச்சனை ஏற்பட்டால், சந்தேக சச்சரவு ஏற்பட்டால் அதை நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். இப்ப இதன் மூலமாக நாம் ஒரு செய்தியை விளங்க வேண்டும். சண்டைக்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது, எப்போதுமே பிரிவினைக்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. மாறாக ஒருவேளை அவருக்கு மத்தியிலே சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் என்றால் நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. நாம் அதை தீர்த்து வைக்க வேண்டும். பிரச்சனை என்ன என்பதை நாம் விசாரிக்க வேண்டும். விசாரித்து வந்து அதை தீர்ப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும். அல்லாஹ் கூறுகிறார், பாஸ்லிஹு பைன அகவைக்கும், உடைய சகோதரருக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அன்னைக்கு ஜும்மாவிலே சொன்னது மாதிரி அல்லாஹ் எதையெல்லாம் கூறுகின்றானோ அதை இந்த உலகத்துக்கு செய்து காண்பித்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு இணக்கத்தை ஏற்படுத்தணும்னு அல்லாஹ் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலேயே எவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார், எவ்வளோ சண்டைகளை சச்சரவுகளை தீர்த்து வைத்தார்கள். வரலாற்றிலே வருகிறது, அவுஸ் ஹஸ்ரத் என்ற மதீனாவுடைய இரண்டு கூட்டத்தார்கள் சகோதரர்கள் தான்.
120 ஆண்டுகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். மகன் எவ்வளவு நாள் இருந்துச்சு? 120 வருஷங்கள் இருந்தது. அல்லாஹ் சொல்வார், வா தஸ்மி ஹபில்லா ஜமீ வலா தஃபர்ரகு, நீங்க ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாத. அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்வார். அவன் எப்படி இருந்தார் என்று சொன்னார். வதுக்கூறு நியாமத்தல்லாஹ் அலைக்கும் இது குன்தும் அதான் ஃபல்லபு பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பிநிஅமதிஹி இஹ்வானா வ குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபஅன்கதுக்கும் மின்ஹா. அல்லாஹ் சொல்வார், அல்லாஹ் உங்களுக்கு செய்த உபகாரத்தை நினைத்து பாருங்கள். உபகாரத்தை நீங்கள் எதிரியாக இருந்தீர்கள், அல்லாஹ் தஆலா உங்களை என்ன செய்தார்? நண்பர்களாக சகோதரர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்தார். அல்லாஹ் தஆலா சொல்வார். அது யாரை பற்றி கூறுகிறார்? அவுஸ் ஹஸ்ரத் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். 120 ஆண்டுகள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். பெருமானார் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னால 120 ஆண்டுகள் சண்டையிட்டுக் கொண்டு வந்தார்கள். பெருமானார் அவர்கள் அந்த சண்டைகளை தீர்த்து வைத்து சமரசம் செய்து வைத்து அவரை சகோதரராக ஆக்கினார்கள். ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே முரைஷி போர் என ஒரு போர் நடந்தது. பனு முஸ்தலக் போருவாக சொல்வார். அந்த பனு முஸ்தலக் என்ற கூட்டத்தாருக்கு எதிராக நடந்த காரணத்தினால் பனு முஸ்தலக் போர் சொல்வாங்க. முரைஷிங்கிற இடத்தில் நடந்ததுனால முரைஷி யுத்தமாக சொல்வார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, போர் முடிந்ததற்கு பிறகு ஒரு தண்ணீர் எடுக்கிற விஷயத்துல, கிணத்துல தண்ணீர் எடுக்கிற விஷயத்திலே ஒரு முஹாஜிருக்கு ஒரு அன்சாரிக்கு வந்து சண்டை. நான் சொல்லியிருக்கேன், முஹாஜிருக்கு அன்சாரிக்கு சண்டை. அந்த சண்டை எப்படி ஆகி போச்சுன்னா, இவர் அவர் மாத்தி மாத்தி பேசுனவங்க. முஹாஜிர் என்ன செய்வாரு? தாலியா முஹாஜிர், முஹாஜிர்களே வாரம் என்பதாக சொல்லி என்ன செய்கிறார், அவர் போய் கூப்பிடுறார். இவர் அன்சாரிகளை வாரம் கூப்பிட்டு ரெண்டு பேரும் சண்டைக்கு நிற்கிறார். கடைசியா போய் சண்டைக்கு போனவங்க, போய் போருக்கு போனவங்க, இவங்க ரெண்டு பேரும் போருக்கு நிற்கிறார். பெருமானார் சலாசமனத்தில் இந்த தகவல் வருகிறது. பெருமானார் அந்த இடத்தை விரைந்து சென்றார். சொன்னால் விட்டு விடுங்கள், நிச்சயமாக நாற்றம் அடிக்கிறது, இதை விட்டு விடுவதாக சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க பெருமானார் சலாசம் என்ன செய்தாங்க, அவருக்கு மத்தியிலே சமரசம் செய்து வைத்தார் வரலாற்றினை காண்கிறோம். இதே மாதிரி வரலாறுகள் இது மாதிரி கூட்டங்களுக்கு மத்தியிலே பெருமானார் பிரித்து வைத்தார் என்பது ஒன்று, கூட்டங்களுக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்ட மக்களுக்கு மத்தியிலே சேர்த்து வைத்தார் என்பது ஒன்று. இதற்கு முந்தைய சத்திலே அல்லாஹ் தஆலா சொல்வார், இரண்டு கூட்டத்தார சண்டையிட்டு சேர்த்து பெருமானார் அந்த பிரிவு அதை இரண்டு கூட்டங்களுக்கு மத்தியிலே சேர்த்து வைத்தார் என்பது ஒன்று. அதே நேரத்திலே தனி மனிதராக இருந்தால் கூட பெருமானார்கள் என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் சண்டையிட்டுக் கொண்டார்கள் சொன்னால் அவர் கூட்டத்திலே சமரசம் செய்து வைப்பார். அதான் அபூபக்கர் சித்திக், உமர் ஃபாரூக் போன்ற இவரது சஹாபாக்களுக்கு மத்தியிலே சண்டை ஏற்பட்ட நேரத்திலே எல்லாம் கூட பெருமானார் இணக்கமாக சேர்த்து வைத்த வரலாறுகளாம் நான் காணுகிறேன். அதே மாதிரி பெருமானார் என்ன செய்தார்கள், தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்னன்னா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க, ஜும்மாவுடைய பயான் பண்றாங்க. பக்கத்துல தன்னுடைய பேரர் ஹசன் இருக்கார், சின்ன பையன் இருக்கார்.
பெருமானார் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி தன்னுடைய பேரரை பார்த்தாங்க, அங்க இருக்க மக்களை பார்த்தாங்க, சொன்னாங்க, இந்த என்னுடைய பேரரின் மூலமாக இந்த மூமின்களுக்கு மத்தியிலே ஒரு சமரசம் ஏற்படுமாக பெருமானார் சொன்னாங்க. வருங்காலத்திலே இந்த பேரின் மூலமாக இந்த பையன் மாதிரி இருப்பாங்க, அதாவது சின்ன பையனா இருப்பாங்க, என்ன செய்வாங்க, பெருமானாருடைய அந்த மெம்பரை வந்து அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அந்த நேரத்தில் பெருமானார் சொன்னாங்க, இந்த பேரரின் மூலமாக முஸ்லீம் சமுதாயத்திலே மிகப்பெரிய பிரிவினைகள் ஏற்படும், சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும், அதை தீர்த்து வைப்பாங்கன்னு சொன்னாங்க. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய வஃபாத்துக்கு பிறகு 6 மாதங்கள் கலீஃபாக ஹஸரத் ஹஸன் ரலியல்லாஹு தஆலா இருந்தார். ஏற்கனவே அந்த அலி ரலியல்லாஹுக்கும் முஆவியா அவருக்கும் மத்தியிலே அரசியல் ரீதியான பிரச்சனை இருந்தது. அது நீண்ட வரலாறு பிரச்சனை இருந்து கொண்டு இருந்தது. அதே நேரத்திலே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்பவர்கள் பேசுறாங்க, படுகொலை செய்யப்படுகிறாங்க, ஷஹீதாக்கப்படுகிறாங்க. அப்துல் ரஹ்மான் என்ற முல்ஜிம் என்பவன் தான் செய்கிறார், குத்தி குத்துகிறார், ஷஹீதாக்கப்படுறாங்க. ஷஹீதாக்கப்பட்டதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க, இவங்க தான் செய்யறாங்க. 6 மாதங்கள் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு ஆட்சியில் இருந்தாங்க. அது பிறகு என்ன செய்யறாங்க, மக்களுக்கு மத்தியிலே நிறைய வந்து இந்த இரு பிரிவுக்கு மத்தியிலே நிறைய பிரச்சனை ஏற்படுகிறது. அதனால என்ன செஞ்சாங்க, முஆவியா அல்லாஹ் தஆலா போய் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, இந்த ஆட்சி இடத்துல நான் ஒப்படைக்கிறேன். அதற்கு காரணம் இந்த உம்மத்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பதவியை நானும் செய்யறேன், உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொன்னாங்க. அதாவது என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, சில நேரங்களிலே சிலரை சேர்த்து வைப்பதன் மூலமாக நமக்கு சில பாதிப்புகள் என்று சொன்னாலும் கூட அதை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா வேறு வகையில் எல்லாம் போவன் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானே தவிர நம்மால என்ன செய்யணும், சேர்த்து வைக்க முடியும் என்று சொன்னால் பாடுபடுமே தவிர, இன்னைக்கு என்ன ஆகுது, இன்னைக்கு இந்த பதவிக்காக சண்டையே, பணத்துக்காக சண்டை, பதவிக்காக சண்டை, இதனால்தான் ஏற்படுகிறது. ஆனால் சில நேரத்திலே நான் ஒரு தியாகத்தை செய்தால் அதனால் ஒரு சமரசம் ஏற்படும் என்று சொன்னால் அந்த சமரசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாறு நமக்கு சொல்கிறது. பெருமானார் ஒரு தடவை சொன்னாங்க, உங்களிடத்திலே நோன்பை விட, சதக்காவை விட, தொழுகையை விட சிறந்த ஒரு விஷயத்தை கற்றுத்தரட்டுமா என்பதாக கேட்டார். சொல்லுது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக. அப்பதான் பெருமானார் சொன்னாங்க, இஸ்லாபுதாத்தல் பை, இரண்டு பேருக்கு மத்தியிலே சமரசம் செய்து வைக்கிறது பெருமானார் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேருக்கு மத்தியிலே சமரசம் செய்து வைக்கிறது என்பது எவ்வளவு பெரிய நன்மைக்குரிய செயல் என்று சொன்னால், நஃபிலான தொழுகை, நோன்பு, நஃபிலான தான தர்மங்களை விட சிறந்தது என்று சொன்னால், இதை செய்வதன் மூலமாக இவருக்கு மட்டும்தான் நன்மை. ஆனால் இரண்டு பேரை சேர்த்து வைத்தோம் என்று சொன்னால் அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய என்ன செய்யறது சமுதாயத்துக்கும் நன்மை. இன்னைக்கு இந்த பிரிவினை என்பதுதான் மிகப்பெரிய பாதிப்புக்கு காரணமே. எப்போது இந்த உம்மத்து பிரிந்து போனார்களோ இந்த மக்களை செய்யறாங்க, ஆற்றலை இழந்தார்கள், மிகப்பெரிய பாக்கியங்களை இழந்தார்கள்.
பெருமானார் அவர்கள் லைலத்துல் கத்ர் எந்த இரவாக சொல்வதற்கு வெளியிலே வருகிற நேரத்திலே தானே ரெண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அதை பார்த்த போதுதானே என்ன செய்தது, பெருமானாருக்கு அந்த லைலத்துல் கத்ர் எந்த இரவு என்பதாக மறைக்கப்பட்டது. அவன் என்ன சொல்றாங்க, பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, நான் எந்த இரவு என்பதாக நான் சொல்ல வந்தேன், இரண்டு பேர் சண்டையிட்டுக் கொண்டார்கள், அல்லாஹ் தஆலா அதை மறைத்து விட்டான் என்பதாக. அவ பிரிவினை என்பது இருக்கிறதே மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த உம்மத்தை விட்டும் மறக்கடிக்க செய்துவிடும், மறைக்க செய்துவிடும். அதனால அவன் என்ன செய்ய, வாழும் காலத்திலேயே நாம் நம்மால யாருக்கும் எந்த பிரிவு ஏற்பட்டு விடக்கூடாது. அதே நேரத்திலே ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க, குடும்ப ரீதியாகவோ நண்பர்கள் ரீதியாக பிரிஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா அவரை சேர்த்து வைப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே கூறுகிறான். இதை கேட்க கடைபிடிக்க அல்லாஹு சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.